ஹலோ வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் வராகி. நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க இந்த பானகம் குடிக்கிறத பற்றி. ஏன்னா ஆஃபீஸ் பர்சனாக நாங்கள் தான் அட்டன் பண்ணுறோம், நாங்கள் தான் எல்லாமே பார்க்குறோம். அம்மா எப்போனா ஃப்ரீயாக இருக்கும் போது தான் சில பதிவுகளை பார்க்குறாங்க, அதுக்கான ரிப்ளை பண்ணுறாங்க. சரிங்களா? என்னென்னா இது என்ன இது அம்மா வந்து பானகம் குடிக்கிறதுன்ற வந்து ஒரு நம்ப முடியலையே, ஒரு வேளை அவங்க நைஸாக கீழே ஊற்றிடுறாங்களா, இல்லை அந்த ட்ரெஸ்ஸில் அது உறிஞ்சப்படுதா, இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஏன்னா யாருமே அதில் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு கோட்பாடாக தான் இருக்கிறாங்க. இது இந்த இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது எப்படிங்க நம்பாமல் இருக்க முடியும்? நீங்களே பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணது கிடையாது. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய வீடியோ, ஒரு நாளைக்கு ஒரு 2-3 வீடியோஸ் ஆச்சு. அம்மா வந்து பானகம் குடிக்கிறாங்க, பிரசாத நெய்வேத்தியம் சாப்பிட்றாங்க, இந்த மாதிரிலாம் அதாவது நம்ப முடியாத விஷயம் சிலரால் நினைக்கப்படுற இந்த மாதிரி விஷயங்கள் டெய்லி வந்துகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது பாருங்கள், நீங்களே பாருங்கள், என்ன அழகாக அந்த தாய் வந்து எவ்வளோ அழகாக வந்து அந்த பானகத்தை குடிக்கிறாங்க பாருங்கள். தத்ரூபமாக வராங்க. எல்லாம் வந்து நம்பி அந்த ஆத்தால வழிபடுங்க. ஏன்னா நம்பிக்கை தான். அந்த அம்மாவை நம்பினா தெய்வம், இல்லைன்னா அவங்க வெறும் சிலை தான். அதனால் ஒவ்வொரு பக்தர்களும் வந்து கும்பிடும்போது மானசீகமாக கும்பிடுங்க. அம்மாவை வந்து வரவழைங்க, தாயே வா, என் வீட்டுக்கு வா, இன்னும் நான் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஏற்றுக்கோன்னு சொல்லி கண்ணீர் மல்க வேண்டுங்க. கண்டிப்பாக அந்த தாய் உங்களை உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. நான் இது வந்து தத்ரூபமாக நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ மெசேஜஸ் நான் பார்க்குறேன். எங்கெங்கேருந்தோ அனுப்புகிறாங்க. மலேசியா, சிங்கப்பூர், இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக. நான் இந்த மாதிரி வராகி அம்மாவை கும்பிட்டேன், அம்மா அம்மா என்னை தொடர அந்த ஸ்பரிசம் கூட எனக்கு தெரியுதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. கனவுல வராங்க. சரிங்களா? இந்த மாதிரிலாம் வந்து வந்து ஒரு கலியுக தத்ரூபமான ஒரு தெய்வம் பார்த்திங்கன்னா இந்த வராகி அம்மா தாங்க. நிச்சயமாக நான் சொல்லுவேன். அதனால் வந்து தேவையில்லாத வந்து ஒரு கமெண்ட்ஸை பாஸ் பண்ணி அதை வந்து ஒரு வேளை அம்மா அதை பார்த்தாங்கன்னா ஒரு மன வருத்தப்படுவாங்க. ஒரு வராகி தாயை கும்பிடுறவங்க, வராகியை பற்றி பேசுகிறவங்க மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நடந்துக்காதீங்க. இந்த மாதிரி உண்மையான ஒரு விஷயங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ண.